அறிவியல் விழிப்புணர்வுக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதையும் நற்சான்றையும் வழங்குவதற்காக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் மூத்த விஞ்ஞானி முனைவர் திருமிகு வி.டில்லிபாபு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
விழிப்புணர்வுக்கான புதிய தலைமுறை விருதையும் நற்சான்றையும் ஏற்க திரு கண்ணபிரான் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
வணக்கம் வணக்கம் வாத்தியாரே, வாழ்க்கை வழி காட்டும் மொழியே, வணக்கம் வணக்கம்.
பாராட்டுகின்றேன். நன்றி.
உலகத்தின் அறிவியல் தொழில்நுட்பங்களுள் மிக சிக்கலான தொழில்நுட்பங்களுள் மிக முக்கியமானது ஒரு போர் விமானத்திற்கான ஜெட் என்ஜினை உருவாக்குவது. உலகத்தின் வெகு சில நாடுகளே இந்த போர் விமான என்ஜின் தொழில்நுட்பத்தை கைவரப்பெற்றிருக்கின்றன. வெகு சில நாடுகளே, விரல் விட்டு எண்ணிவிடலாம், ஒரே கையில் இருக்கிற விரல்களில் எண்ணிவிடலாம். அந்த வெகு சில நாடுகளில் அடுத்த நாடாக இன்னும் சில ஆண்டுகளில் நமது இந்தியாவும் சேர இருக்கிறது. ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான எதிர்விசை உண்டு என்று என்னுடைய அறிவியல் ஆசிரியை ஆனி டீச்சர் சொல்லிக் கொடுத்ததுதான் இன்று இந்தியா சொந்தமாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய போர் விமான என்ஜின் ஆராய்ச்சியில் களமாடுவதற்கு என்னை போன்ற விஞ்ஞானிகளுக்கு உத்வேகமாக இருக்கிறது. உலகளாவிய சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த அறிவியல் தொழில்நுட்ப ஆராய்ச்சி சாதனைகளின் அடிநாதமாக ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர் நின்று கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். நான் அவர்கிட்ட மாணவனாக இருந்தேன், கல்லூரி மாணவனானேன், ஒரு போர் விமான பொறியாளரானேன், இராணுவ விஞ்ஞானியானேன். படிப்படியாக நான் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு சென்று கொண்டே இருந்தேன். என்னுடைய ஆசிரியர் ஆனி டீச்சர் பள்ளிக்கூடத்தில் சேரும்போதும் ஆசிரியையாகவே இருந்தார். பல ஆண்டுகள் பணிபுரிந்தார். கடைசியில் ஆசிரியையாகவே பணி ஓய்வும் பெற்றார். எந்த விதமான ஒரு தியாகம்! ஒரு சாதாரண நிறுவனத்தில் கூட கடைநிலை ஊழியராக சேர்கிற ஒருவர் பணி ஓய்வு பெறும்போது ஒரு அதிகாரியாக பணி ஓய்வு பெறுவார். ஆனால் இந்த தியாகத்தை செய்கிற உங்களை போன்ற ஆசிரிய பெருமக்களால் தான் உங்களுடைய வகுப்பறைகளிலிருந்து புறப்பட்டு வருகிற கால் சட்டை சிறுவர்களும் இரட்டை ஜடை சிறுமிகளும் வெகுண்டெழுந்து இளைஞர்களாய் யுவதிகளாய் தேசத்தின் பல தளங்களில் காத்திரமான பங்களிப்பை செய்து வருகிறார்கள். உங்களுடைய அந்த தியாகத்திற்கு எங்களின் தலை வணக்கம்.